என்னங்க?
என்ன என்ன வேணும் உனக்கு?
அது வந்து
இங்க பார், உனக்கும் எனக்கும் எதுவும் கிடையாது. உன் கழுத்துல தாலியை கட்டிட்டான் எல்லாம் நடந்தே ஆகணும்னு தாலி எழுத்தம் கிடையாது. உன் கழுத்துல கட்டாயப்படுத்தி தாலியை கட்ட வச்சிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டிலாம் கிடையாது. எனக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கானா அது என் யமுனா மட்டும்தான். இப்பவும் சொல்றேன், என் யமுனா தான் எனக்கு பொண்டாட்டி. உன்னெல்லாம் கண்ணவளை கூட நினைச்சு பார்க்க மாட்டேன்டி.
அது இல்லைங்க.
ஏய் நிறுத்து, யார் நீ? என்கிட்ட வந்து பேசுறான்? என்கிட்ட பேசுற அளவுக்கு உனக்கு அருகதை இருக்காடி? நீயும் உங்க அம்மாவும் செஞ்ச பித்தலாட்டத்துல என்ன பலிகடா ஆக்கிட்டீங்கல்ல. சும்மா விட மாட்டேன்டி, சும்மாவே விட மாட்டேன். நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. ஏன்டா இவனை கல்யாணம் பண்ணோன்னு ஒரு ஒரு நாளும் நினைச்சு நினைச்சு அணு அணுவா சித்திரவதைப்படுவ பாருடி. நீயும் அம்மாவும் சேர்ந்து என்னென்னமோ டிராமா பண்ணி என்னையும் யமுனாவையும் பிரிச்சுட்டீங்கல்ல. அதுக்கான பிராயச்சித்தத்தை நீங்க தேடுவீங்கடி, தேடுவீங்க. நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. நீ கஷ்டப்படுறத பார்த்து உன் அம்மா அவ அணு அணுவாதான் சித்திரவதைப்படுவா பாரு.
தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்ன கண்ணீர் விட்டு நடிச்சு காட்டுறியா? நீ என்ன கண்ணீர் விட்டாலும் சரி, என்கிட்ட இருந்து உனக்கு இறக்க குணமே வராதுடி. நீ என் யமுனாவையும் பிரிச்சு நீயும் உன் அம்மாக்காரியும் அதுல சந்தோஷப்படுறீங்கல்ல, படுங்க. எவ்வளவு சந்தோஷப்பட முடியுமோ அவ்வளவு சந்தோஷப்பட்டுக்க. ஏன்னா அதுதான் உனக்கு கடைசி சந்தோஷம். சீக்கிரமா உனக்கு விவாகரத்து வரும், காத்துக்கிட்டு இரு. என்னைக்கா இருந்தாலும் எனக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கானா அது என் யமுனா மட்டும்தான்.
அது சரி. என்ன மாப்பிள, ஏதோ என் பொண்ணுகிட்ட குரலை ஒசத்தி பேசின மாதிரி இருக்கு.
அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவ? இங்க பார், நீயும் உன் பொண்ணும் சேர்ந்து ஏதேதோ டிராமா பண்ணி என்னையும் என் யமுனாவையும் பிரிச்சுட்டா நாங்க பிரிஞ்சிட்டதா அர்த்தமா? அதெல்லாம் கிடையாது. எனக்காக அவ காத்துக்கிட்டு இருப்பா, அவளுக்காக நானும் காத்துக்கிட்டு இருப்பேன்.
இங்க பாருங்க மாப்பிள, தேவையில்லாதெல்லாம் பேசி என் பொண்ணு மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. ஒழுங்கா என் பொண்ணு கூட சேர்ந்து உங்க வாழ்க்கைய ஆரம்பிங்க.
சி நிறுத்து, நீ எல்லாம் ஒரு பொம்பளை ஜென்மம். என் அம்மா அப்பாவை விலைக்கு வாங்கிட்டான், என்னையும் நீ விலைக்கு வாங்கிட்டதா அர்த்தமோ? நான்லாம் விலை போக மாட்டேன்டி.
எனக்கு என் யமுனா, என் யமுனா மட்டும்தான். நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. உன் பொண்ணு ஒரு ஒரு நாளும் அவ அணு அணுவா சித்திரவதையில துடிப்பா. அதை பார்த்து பார்த்து நீ ராசி, சரியா? அதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன். யமுனா வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னு நினைச்சது இதுக்கு தானே? ம், உன் பொண்ணு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீயும் பார்க்க தான் போற. பார்த்துக்கிட்டே இருங்கடி.
இங்க பாருங்க, தயவு செஞ்சு சொல்றேன், அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க.
ஏய், நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். உன் வாயால என்கிட்ட எந்த வார்த்தையும் பேசுறாத. அப்படி மட்டும் நீ பேசுன நானே உன் கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன், பார்த்துக்க.
ஓ, கொல்லுவீங்க மாப்பிள்ள, கொல்லுவீங்க. அதுக்கு தானே உங்களுக்கு என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, என் பொண்ணு உடம்புல சின்ன கீறல் வந்தா கூட நான் உங்களை சும்மா விட மாட்டேன், பாத்துக்கோங்க.
ம், என்ன பண்ணுவ? இல்லை என்ன பண்ணுவ? ஜெயிலில் பிடிச்சி போடுவியா? முதல்ல அதை செய். எனக்கு அங்க இருக்கிறதே நிம்மதி, இங்க இருக்கிறது தான் எனக்கு நிம்மதியே கிடையாது.
<laughs> இப்ப அப்படிதான் பேசுவீங்க, கொஞ்சம் கோவத்துல இருக்கீங்க, அதனால அப்படிதான் பேசுவீங்க. போக போக எல்லாம் சரியாயிடும். போங்க மாப்பிள்ள, போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க. பவி, நீ போய் படுத்து ரெஸ்ட் எடுமா, மற்றதை நம்ம காலையில பேசிக்கலாம்.
நான் சொல்றதெல்லாம் விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைச்சு எடுத்துக்காத. கூடிய சீக்கிரத்துல உன் பொண்ணை விவாகரத்து பண்ணிட்டு என் யமுனா கழுத்துல நான் தாலியை கட்டுறேன். பார்த்துக்கிட்டே இருங்க. அம்மாவும் பொண்ணுமா சேர்ந்து என் வாழ்க்கையும் யமுனா வாழ்க்கையும் சீரழிச்சிட்டீங்கல்ல, உங்களெல்லாம் விட மாட்டேன்டி. பாரு, பார்த்துக்கிட்டே இருங்கடி.
பாத்தியம்மா, அவர் எப்படி எல்லாம் பேசிட்டு போறாருன்னு பாத்தியம்மா? இதுக்குதான் நான் வேணாம் வேணான்னு தலைப்படம் அடிச்சுக்கிட்டு என் பேச்சு எங்கேயாவது கேட்டியம்மா நீனு? ஏய் நிறுத்துடி. என்னைக்கு நீ இவனை பார்த்து ஆசைப்பட்டியோ அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், அவன் உன் கழுத்துல தான் தாலியை கட்டணும்னு. உனக்கு வர வேண்டிய வாழ்க்கையை அவளுக்கு விட்டு கொடுத்துருவேனா? அவ பிச்சைக்காரி, அவளுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு கொடுக்க முடியாது. இங்க பார், இப்ப மாப்பிள்ளை கொஞ்சம் சூடாதான் இருப்பாரு. அவர் சூட்டெல்லாம் நீ தான் தணிக்கணும். பார்த்துக்கலாம் விடு. அவர் கோவம் என்னைக்கா இருந்தாலும் குறைஞ்சிரும். இன்னைக்கு யமுனா யமுனான்னு சொல்லிக்கிட்டு தெரியலாம், நாளைக்கு அவரு பவி பவின்னு உன் பின்னாடி தான் வருவார். நீ தான் வர வைக்கணும். இந்த மாதிரி அழுதுகிட்டு மூலையில உக்காந்துட்டு இருக்காத. ஓ, இன்னைக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு நாளையிலேருந்து மாப்பிள்ளை கிட்ட நல்லா பேச பாரு. நீ போய் பேச பேசதான் அவர் மனசு இறங்கும். சொல்றது புரியுதா? இல்லம்மா, இவர் கண்டிப்பா மாற மாட்டாருமா. வார்த்தைக்கு வார்த்தை யமுனாக்கா யமுனாக்கான்னு அவங்க பேர் எதமா சொல்லிட்டு இருக்காரு. பார்த்தலம்மா, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு எனக்கு தோணுதுமா.
ஏய், என்னடி பேசிட்டு இருக்க? எது தப்பு? அதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது. அந்த பிச்சைக்காரச்சி அவ சொகுசான வாழ்க்கை வாழ்வாளா? அதெல்லாம் ஒரு காலம் நடக்காது. அவளுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை தான் தட்டி பறிச்சு உனக்கு கொடுத்துருக்கேன். நீ நிம்மதியா வாழணும், சந்தோஷமா வாழணும், பணக்காரியா வாழணும். அதுக்கு குரு உன் கழுத்துல தாலியை கட்டினதான் கரெக்டு. அதுக்காக நான் என்னென்னலாம் போராட்டம் பண்ணியிருக்கேன். நீ என்ன அசால்ட்டா வேணான்ற? இங்க பார், அதெல்லாம் மாப்பிள்ளை கூடிய சீக்கிரத்துல மனசு மாறுவாரு. போ, நான் சொன்னதை செய். இல்லம்மா, எனக்கு நம்பிக்கை இல்லம்மா. இவர் மாறுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லவே இல்லை. யமுனாக்கா வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேம்மா. எனக்கு நல்லா தெரியுது. யமுனாக்கா வாழ்க்கையை கெடுக்க நான் நினைச்சு இன்னைக்கு என் வாழ்க்கையை நான் கெடுத்துட்டு இருக்கேம்மா. இங்க பார், சும்மா சும்மா அவளை பத்தி பேசிட்டு இருக்காத. அவ இன்னைக்கு என்னையே எதிர்த்து பேசிட்டான். அவளுக்கு இருக்கு, இரு, நீ கவலைப்படாத. அவ இனி இந்த உலகத்துல இருக்கவே மாட்டான். போக வச்சிடறேன், மொத்தமா போக வச்சிடறேன். நான் சொல்றதை செய். இங்க பார், மாப்பிள்ளை இப்படிதான் கோவப்படுவாரு. நீ போய் வாண்டடா நீ தான் போய் பேசணும். அவருக்கு தேவையானதை நீ தான் செய்யணும். நீ செய்ய செய்ய தான் அவருடைய கவனம் மொத்தம் உன் மேல வரும். சொல்றத புரிஞ்சு நடந்துக்க, புரியுதா? சும்மா இந்த மாதிரி ஆழ்ந்துக்கிட்டு மூளையில உக்காந்துட்டு இருக்கணும்னு நினைக்காத. போ, ஏமுனா ஏமுனான்னு நீயும் அவ பேரே சொல்லிட்டு இருக்காத. இங்க பார், அம்மா உனக்கு நல்லதை தான் செய்வேன். நான் என்ன சொல்றேனோ அதுபடி நடந்துக்க, அதுதான் உனக்கும் நல்லது. புரியுதா பவி? புரியுதுமா. ஆனா நீ ஆனா ஊனாலாம் எதுவும் சொல்ல வேணாம். நான் சொல்றதை மட்டும் கேட்டா போதும். இப்ப மாப்பிள்ளை கோச்சிட்டு போயிருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரூம் பக்கம் தான் வருவாரு. வந்தார்னா அவர்கிட்ட எடுத்து பக்குவமா பேசு, புரியுதா? நீ பேச பேசதான் அவரு மனசு மாறுவார். கரைப்பார் கரைச்சா கல்லும் கரையும். அப்படிப்பட்ட கல்லே கரையும் போது இவரெல்லாம் ஏமாத்துறோம். பார்த்தல, அவங்க அம்மா அப்பாவையும் நான் விலைக்கு வாங்கியிருக்கேன். இவரை விலைக்கு வாங்க எவ்வளோ நேரம் ஆகும்? பணத்தை காமிச்சு இவரை மயக்க கூடாதுன்னு தான் பொறுமையா இருக்கேன். நான் சொல்படி நீ கேட்டு நடந்துக்க, புரியுதா? புரியுதுமா, அப்படியே செய்யறேம்மா. இப்பதான் என் பொண்ணு நீ. போ, போய் கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு முகத்தை கழுவிக்கிட்டு போய் முதல்ல தூங்கி ரெஸ்ட் எடு. நேத்தெல்லாம் கல்யாண வேலையில இருந்ததுனால நீ ரொம்ப டயர்டா இருப்ப. போ, போய் முதல்ல நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு, போ. சரிங்கம்மா. யமுனா, யமுனா. ஆ அக்கா சொல்லுங்க அக்கா. ஏய் பதட்டப்படாத, ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்தேன். என்ன பண்றேன்னு பார்க்கலான்னு. உனக்கு இங்க கம்ஃபர்டபுளா இருக்கா யமுனா? என்னக்கா எங்க போறதுன்னு தெரியாம ரொம்ப தவிச்சிட்டு இருந்தேன்க்கா. ஆனா நீங்க உங்க கூட என்ன கூட்டிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷம்க்கா. எனக்கு இங்க எந்த வசதியுமே இல்லைனாலும் பரவாயில்லக்கா. நான் இங்க உங்க கூட இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டுப்பேன்க்கா. இங்க பாரு யமுனா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது சரியா? இங்க உனக்கு என்னென்ன தேவையோ கேளு, அக்கா நான் உனக்கு செஞ்சு தரேன் சரியா? இருக்கட்டும்க்கா, தேங்க்ஸ்க்கா. யமுனா, உன் கூட பிறந்த அக்காவா இருந்தா இந்த thanks எல்லாம் சொல்லுவியா என்ன?
அக்கா, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலக்கா. நீங்களும் சக்தி என்னவோ என் ஃப்ரெண்ட்ஸும் இல்லைன்னா நான் கண்டிப்பா சொல்றேன், நான் இந்த நிலைமையில ரொம்ப தவிச்சு போயிருப்பேன்க்கா. யமுனா, எதை பத்தியும் கவலைப்படாத, சரியா? அப்பாவுக்கு சீக்கிரம் கியூர் ஆயிடும். அப்பா சீக்கிரம் உன் கூட வந்து சந்தோஷமா சிரிச்சு பேசி விளையாடிட்டு இருப்பாரு. போதுமா? ஆமாக்கா, எனக்கு அது ஒண்ணு மட்டும் நடந்தா போதும்க்கா. டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துருக்காங்கல்ல, நாளைக்கு ரிசல்ட் என்னன்னு சொல்லிடுவாங்க. நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு, கண்டிப்பா அவங்க நல்ல ரிசல்ட்டா தான் சொல்லுவாங்க. ஆமாக்கா, எனக்கும் நிறைய நம்பிக்கை இருக்குக்கா. கண்டிப்பா நானும் அப்பாவும் சந்தோஷமா இருக்க போறோம்க்கா. அவ்வளவுதான், அந்த சந்தோஷத்தை நினைச்சியே இப்பவும் சந்தோஷமா இரு. எதை பத்தியும் யோசிக்காத, சரியா? உனக்கு என்னென்ன வேணுமோ இந்த அக்கா கிட்ட கேளு. அக்கா கிட்ட மட்டும் இல்ல, அம்மா அப்பா ரெண்டு பேருமே உன்னை நல்லா பாத்துப்பாங்க. நீ எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. உன்னை இங்க யாரும் மூணாவது மனுஷியா பார்க்கவே மாட்டோம். அது நல்லாவே தெரியுதுக்கா. நான் வீட்டுக்குள்ள வரும்போதே அம்மா அப்பா நீங்க என்னை பார்த்த விதம், என்னை அரவணைச்ச விதம், இப்போ என்னை கூட்டிட்டு வந்து விட்டாச்சேன்னுட்டு நீங்க போய் உங்க வேலையை பார்க்காம என் கூட வந்து நின்று ஆறுதலா பேசுறீங்க பாருங்க, எனக்கு போதும்க்கா. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்க்கா. அம்மனா, எதை பத்தியும் கவலைப்படாத. அக்கா நான் இருக்கேன், அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்க. அதெல்லாம் விட உன் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, அப்புறம் சக்தி இருக்காரு. போதுமா? இவங்க எல்லாரையும் விட இப்ப புதுசா ஒரு மெம்பர் ஆட் ஆயிருக்காங்க, அதான் உங்க ஷாம் சார். ஆமாக்கா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். அப்பாவோட ஆப்ரேஷனுக்கு எவ்வளோக்கா செலவாச்சு? அதை ஷாம் சார் தான் கொடுத்தாருன்னு நான் கேள்விப்பட்டேன்க்கா. ஆமா யமுனா, சக்தி கொடுக்கறேன்னு தான் சொன்னாரு. ஆனா ஷாம் சார் தான் இல்ல இல்ல பரவாயில்லடா இருக்கட்டும், நான் பார்த்ததாவே இருக்கட்டும், யமுனாக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணிடுச்சு, கண்டிப்பா நானே ஹெல்ப் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஷாம் சார் தான் சொன்னாரு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ஒரு நாள் பார்த்து பழகுன ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்றாருன்னா ரொம்ப பெரிய விஷயம்தான். அவர் ரியலி கிரேட் தான். ஆமாக்கா, நீங்க சொல்றது உண்மைதான். ஒரு நாள் பார்த்து பழகுன எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்வாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா. அது மட்டும் இல்லக்கா, அப்பா குணமாகி வரட்டும். அவர் பண்ணதுக்கெல்லாம் கண்டிப்பா நான் அவருக்கு எதனா செய்யணும்க்கா, செய்வேன். அவருக்கு திருப்பி அவர் பணத்தை கொடுக்குறேனோ இல்ல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா செய்வேன்க்கா. சரி, அதுக்கு நீ முதல்ல சந்தோஷமா இருக்கணும், ஓகேவா? இப்படி அழுது வடைஞ்சிட்டே இருக்காத, நிம்மதியா இரு. நாளைக்கு காலேஜ் இருக்கு, நிம்மதியா காலேஜ்க்கு போ. பசங்களோட உன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியா என்ஜாய் பண்ணு. இங்க பாரு, நடந்ததை நினைச்சு வருத்தப்பட்டுட்டேலாம் இருக்கக்கூடாது, புரியுதா? கண்டிப்பாக்கா. அக்கா, எனக்கு இன்னொரு உதவி பண்ண முடியுமாக்கா? இல்லையம்மா, என்ன பண்ணணும்? அக்கா, எனக்கு ஒரு வேலை வேணும்க்கா. வேலையா? என்ன யமுனா விளையாடுறியா? ஆஹா, அதெல்லாம் வேலைலாம் ஒண்ணும் வேண்டாம். நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு. உனக்கு என்ன இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, எல்லாமே நான் பண்ண போறேன். இல்ல சக்தி பண்ண போறாரு. நீ எதுக்கு வேலைக்கெல்லாம் போகணும்? அக்கா, தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன்னு கோவப்படாம கேளுங்கக்கா. நீங்களும் என் ஃப்ரெண்ட்ஸோ இல்ல சக்தி அண்ணாவோ நீங்க எல்லாரும் எனக்கு எல்லாமே பண்ணுவீங்கக்கா. உங்களுடைய உதவிகளை நான் கண்டிப்பா வாங்கிப்பேன். ஆனா ஷாம் சாரோட உதவியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அவருக்கும் எனக்கும் என்ன இருக்கு? அவரோட பணத்தை நான் வாங்கி வச்சுக்கிட்டு நிம்மதியா என்னால வாழ முடியுமாக்கா? அதுக்கு என்ன பண்ண போறேன் யமுனா? அதுக்குதான்க்கா ஒரு வேலைக்கு போனா அவரோட பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அடைச்சிடலாம்லக்கா. என்ன யமுனா விளையாடுறே நீனு? இது மட்டும் சக்தி காதுக்கு போச்சு அவ்வளவுதான். நானு என்ன பிச்சு எடுத்துருவாரு பாத்துக்க. அக்கா ப்ளீஸ்க்கா, எனக்காக இந்த ஒரு உதவி பண்ணுங்கக்கா. சக்தி அண்ணா கிட்ட கேட்டு எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்கக்கா. கண்டிப்பா ஷாம் சாரோட பணத்தை நான் திருப்பி கொடுக்கணும்க்கா. இல்லைன்னா எனக்கு நிம்மதி இருக்காதுக்கா. அப்பா ஆபரேஷனுக்காக அவர் லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்காருக்கா. என்னால திருப்பி லட்சக்கணக்கில் கொடுக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஆயிரக்கணக்கிலையாவது கொடுக்கணும்லக்கா. நானு யமுனா, என்ன யமுனா பேசிட்டு இருக்கேன்? இங்க பாரு, அப்பா சரியாகி வந்தாங்கன்னா உங்களோட சொத்தே அந்த ராட்சச கிட்ட இருக்கு. அதை வாங்கிட்டீங்கனாலே போதும். இதுக்கு நீ வேலைக்கெல்லாம் போகணுமா என்ன? அது இப்போதைக்கு நடக்காது இல்லக்கா. அது நடக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலங்கள் இருக்குல்ல. அது வரைக்கும் நான் அவர்கிட்ட வாங்கின பணத்தை வச்சுக்கிட்டு நிம்மதியாலாம் இருக்க முடியாதுக்கா. சொன்ன கேளுங்கக்கா. யமுனா இங்க பாரு, நீ பேசுறது ஏதோ எனக்கு சரியா படல. நான் வேணா நாளைக்கு சக்தி கிட்ட சொல்லி பாக்குறேன். அவர் கண்டிப்பா என்னதான் திட்டுவாரு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவர்கிட்ட சொல்றேன். அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதான். தயவு செஞ்சு என்ன இந்த விஷயத்துல நீ நம்பாத சொல்லிட்டேன். ஏன்னா என்னாலலாம் உனக்கு வேலை பார்த்து கொடுக்கறதெல்லாம் சான்ஸே கிடையாது. நீ இப்ப படிக்கணும் யமுனா, படிக்கிற வேலையை மட்டும் பாரு. உனக்கு என்னென்ன தேவைகளோ என்கிட்ட கேளு. என்னால முடியலன்னா சக்தி கிட்ட சொல்லியாச்சும் நான் உனக்கு செஞ்சு தரேன். ஆனா நீ வேலைக்கெல்லாம் போக வேணாம். சொன்னா கேளு யமுனா, ப்ளீஸ்க்கா. யமுனா, நீயும் எனக்கு நிவி மாதிரிதான். நிவி இந்த இடத்துல இருந்தானா நான் இந்நேரம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். சப்புன்னு அரைஞ்சிருவேன். உன்னையும் அரைஞ்சிருவேன் தான். சரி, ஏற்கனவே நீ சோகத்துல இருக்கேன்றதுனாலதான் கை நீட்டாம அமைதியா பேசிக்கிட்டு இருக்கேன். நீ இன்னொரு தடவை வேலைக்கு போகணும் அது இதெல்லாம் தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லாத. இதை நான் சக்தி கிட்ட சொன்னேன், அவரே என்ன அடிச்சிடுவாரு பாத்துக்க. ப்ளீஸ்க்கா. சரி, உனக்கு என்ன வேலை தானே வேணும்? நீ வெயிட் பண்ணு. நாளைக்கு சக்தி கிட்டயும் ஷியாம் சார் கிட்டயும் நான் கேட்டுட்டு உனக்கு என்ன ரிசல்ட்னு சொல்றேன். போதுமா அக்கா? அவங்க கிட்ட கேட்டா கண்டிப்பா உனக்கு வேணாம்னு தானே சொல்லுவாங்க. அதை தான் நானும் சொல்றேன். அதை சொல்றது நான் சொல்றதை கேட்டுக்கிட்டேன். அமைதியா போய் படுமா, சரியா? காலையில காலேஜ் இருக்கு. வள வளன்னு பேசிக்கிட்டோ மனசை போட்டு குழப்பிக்கிட்டோ எதுவும் இருக்காத. போய் நிம்மதியா படுத்து தூங்கு. நாளைக்கு காலேஜ்க்கு போகணும், புரியுதா? போய் படுப்போ. நாளைக்கு உன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணு. ம் ஆமா, நாளைக்கு காலைல என்ன டிஃபன் வேணும் உனக்கு? அக்கா போங்க. சரி சரி, இட்லியே கொடுக்குறேன். அப்புறமா உனக்கு என்ன வேணும் நீ சொல்லு, அடுத்த நாள்ல இருந்து உனக்கு செஞ்சு தரேன். போதுமா? அக்கா நான் ஒண்ணு சொன்னா நீங்க ஒண்ணு சொல்றீங்க, போங்க. புரியுதுல்ல? நீ சொல்றத நான் காது கொடுத்து கூட கேட்க தயாரா இல்லைன்னு அர்த்தம். சரி, நீ போய் படுப்போ. படுத்து நல்லா ரெஸ்ட் எடு. மார்னிங் சீக்கிரம் எந்திரிக்கணும், காலேஜ் கிளம்பணும். போ. ஓகே யமுனா, நாளைக்கு நான் ஆஃபீஸ் கிளம்பும் போது நீ என் கூடவே கிளம்பு. உன்னை கூட்டிட்டு போய் காலேஜ்ல விட்டுட்டு அப்புறம் நான் கிளம்புறேன். போதுமா? ம் சரிங்கக்கா. சரி, நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துக்க. Good night. Good நைட்க்கா.
என்னங்கடி ஏதோ என்ன புதுசா பாக்குற மாதிரி பாக்குறீங்க? <laughs> யமுனா, நீ சொன்னாலும் சொல்லனாலும் இன்னைக்கு நீ எங்க கண்ணுக்கு புதுசாதான் தெரியற. ஆமாடி யமுனா, இன்னைக்கு நீ எங்க கண்ணுக்கு புதுசாதான் தெரியறியே. அது சரி, புதுசா தெரியறேனா? எதை வச்சு அப்படி சொல்றீங்க? ஆமாண்டி யமுனா, 2 நாள் நடந்ததை நினைச்சு நீ வருத்தப்பட்டுட்டு அழுதுட்டு இருப்போன்னு நினைச்சோம். ஆனா நீ பரவாயில்ல, சிரிச்சபடி இருக்க. <laughs> அதுவாடி, இனிமே அழறதுக்கு என்கிட்ட கண்ணீர் இல்ல, எல்லா கண்ணீரும் வத்தி போயிடுச்சுன்னா பாத்துக்கே யமுனா. <laughs> சரிடி, சும்மா சொன்னேன். காலையில அண்ணா சக்தி அண்ணா போன் பண்ணாங்க, அப்பா பத்தி சொன்னாங்க. அப்பாக்கு இப்ப எப்படி இருக்குடி? ஆமாடி, அப்பாக்கு இப்ப எப்படி இருக்கு? என்ன சொன்னாரு அண்ணா? இல்ல யமுனா, என்ன சொன்னாங்க? இருங்கடி இருங்க, எனக்கும் சக்தி அண்ணா போன் பண்ணும்போது எனக்கும் இப்படிதான் இருந்தது. நானும் அண்ணாவை போட்டு தொலைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அண்ணா சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் தான் மனசு நிம்மதியா இருந்தது. அப்படின்னா ஆமா, அப்பாக்கு நல்லபடியா ஆபரேஷன் நடந்துருச்சு. அப்பா இப்ப நல்லபடியா இருக்காராமா. நல்ல வேலைடி யமுனா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஆமாடி யமுனா, இனிமே உனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும்டி. ஆமாடி யமுனா, உன்னை பிடிச்ச ஏழ்ற பீடை எல்லாம் உன்னை விட்டு விலகிடுச்சு. இனி உனக்கு நல்ல காலம் தான், நடக்கிறது எல்லாமே நல்லதா தாண்டி நடக்கும். <laughs> பார்க்கலாம். எனக்கு என் அப்பா நல்லபடியா வந்துட்டாங்களா, எனக்கு அது போதும். ஆனா என்ன, இன்னும் அப்பா 1 மந்த் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கணுமாமா. சரி யமுனா, என்ன சொல்ற? ஆமாண்டி, அப்பா ஹாஸ்பிட்டல் அப்சர்வேஷன்ல இருந்தா மட்டும்தான் இன்னும் பூரணமா குணமாக முடியும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்களாமா. சக்தி அண்ணாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. அதனால டெய்லியும் அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டு தான் வரணும். 1 மந்த்துக்கு அப்புறம் தான் அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணணுமே. ஏய் யமுனா, அப்பா நல்லபடியா குணமாயிட்டாங்கல்ல, அது போதும் நமக்கு. இங்க பாரு, அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்தா என்ன, வா நம்ம டெய்லியும் போய் பாப்போம். இங்க பாரு, நம்ம டெய்லியும் போய் அப்பாவை பாக்குறோம், கொஞ்ச நேரம் பேசுறோம், விளையாடுறோம், அவரை ஜாலியா வச்சிருக்கோம். ஓகேவா? <laughs> Thanks G, நீங்க எல்லாம் என் கூட இருக்கிறது எனக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த்ஃபுல்லா இருக்கு தெரியுமா? லூசு, என்ன thanks எல்லாம் சொல்ற? என்ன புது பழக்கமா என்ன? அதானே, என்ன யமுனா புதுசா தெரியறன்றதுக்காக புதுசா மாறிடக்கூடாது பாத்துக்க. என்ன யமுனா, பழசெல்லாம் மறந்துட்டியா என்ன? பாத்துக்க, இப்படி எல்லாம் இருக்காத, உன்ன ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுவோம். <laughs> சரி சரி, நீ தெரியாம சொல்லிட்ட, போதுமா? ரெடி யமுனா, அப்ப ஈவினிங் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாம், ஓகேவா? போலாம் தான். ஆனா சக்தி அண்ணா வரேன்னு சொல்லிருக்காங்களே என்ன கூட்டிட்டு போறதுக்கு. சரி ஓகே, சக்தி அண்ணா வரட்டும், நம்ம எல்லாரும் போலாம். இல்ல இல்ல இல்ல, நீ சக்தி அண்ணா கூட போ, நான் நரேன் கூட வரேன். அது சரி நிவிமா, என்ன 2-3 நாளா லவ்வுக்கு லீவ் விட்டதுனால இப்ப மறுபடியும் கண்டினியூ பண்றீங்களோ? ஆமாண்டி, நாங்க பேசியே 2-3 நாள் ஆகுது தெரியுமா? உன் ப்ராப்ளம்ஸ் வேற நிறைய போயிட்டு இருந்ததுல, அதுலயே எல்லாரும் டென்ஷன்ல இருந்துட்டோம். இப்பதான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிருக்குல்ல, அதனாலதான். சரி சரி, நான் நரேன் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரேன். சரி சரி சரிடி மலர், வெண்ணிலா, நீங்க என் கூட வரீங்கல்ல? ராகுல் வரேன்னு சொல்லியிருக்காருடி. நீயும் மாடி, நிவி என்ன ரீசன் சொன்னாலோ அதே சேம் ரீசன் தாண்டி எனக்கும். சரி சரி, நீ நடத்து. எம்மா வெண்ணிலா, நீ எப்படிமா என் கூட வர முடியுமா, இல்ல அஜய் அண்ணா வரேன்னு ஆல்ரெடி கமிட்மெண்ட் கொடுத்துட்டாரா? <laughs> ஆமா ஆமா, அஜய் வரேன்னு ஆல்ரெடி சொல்லிட்டாரு, அதனால நானும் அஜய் கூடவே வரேன். அது சரிடி. சரி சரி, நீங்க உங்க லவ்ஸ கண்டினியூ பண்ணிட்டு அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேருங்க. நான் சக்தி அண்ணா கூட ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், ஓகேவா?
கோச்சிக்காதடி யமுனா. லூசு, இதுல கோச்சிக்கிறதுக்கு என்னடி இருக்கு? அதெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்களா நீ நரேன் அண்ணா கூடவும், அவ ராகுல் அண்ணா கூடவும், அவ அஜய் அண்ணா கூடவும் நீங்களா சந்தோஷமா வாங்கடி. நீங்க சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் நான் சந்தோஷமா இருக்க முடியும். இங்க பாரு, நான் இனிமே எதை பத்தியும் நினைக்கிற மாதிரியோ யோசிக்கிற மாதிரியோ இல்ல. இனிமே என் லைஃபை நான் பார்க்க போறேன், அவ்வளவுதான். இனிமே என் அப்பாவை நான் பாத்துக்கணும். அம்மாடி யமுனா, இனிமே இப்படியே இருடி. அம்மாடி யமுனா, நீ இன்னைக்கு எப்படி இருப்பியோ, உன்னை எப்படி சமாதானப்படுத்த போறோமோன்னு நினைச்சுக்கிட்டே வந்தோம். ஆனா நீ எங்களுக்கெல்லாம் நீ ஒரு ரோல் மாடலா இருக்காடி. எங்களுக்கு இது போதும் யமுனா. இனி நான் அழ போறதெல்லாம் கிடையாது. எனக்கு என் அப்பாவை சந்தோஷமா வச்சுக்கணும். அதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண போறேன், அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, இனிமே தான் நான் நிம்மதியா இருக்க போறேன். என் சித்தி கிட்ட இருந்து எனக்கு விடுதலை கிடைச்சிச்சு. நான் இனிமே சந்தோஷமா இருக்க போறேன். என் அப்பா கூட சந்தோஷமா இருக்க போறேன். கண்டிப்பாடி யமுனா, நாங்களாம் உன் கூட எப்பவுமே இருப்போம், ஓகேவா? அது நீங்க சொல்லணுமா என்ன? இந்த 2 நாள் நான் உங்களை பார்த்தேன்டி. நீங்க என் கூட எப்பெல்லாம் எந்தெந்த இடத்துலலாம் என் கூட இருக்கணுமோ அந்தந்த இடத்துலலாம் நீங்க என் கூடவே இருந்தீங்கடி. எனக்கு இது போதும்டி. சரி, கிளாஸ்க்கு டைம் ஆகுது, வாங்க நம்ம கிளாஸ்க்கு போவோம். ஈவினிங் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புவோம், சரியா? ஆமாண்டி, வாங்க வாங்க போவோம்.